koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். எதிர்காலத்தில் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டிய கல்லூரி மாணவர்கள் கல்லூரியில் தங்களுடைய ஹீரோயிசத்தை காட்டுறதுக்காக செய்யக்கூடிய செயல்களால் அவங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொள்ளக்கூடிய சம்பவத்தை பற்றியும், சந்தேகமானது மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய இழப்புகளை பற்றியும் தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
ரயில் மீது கல்லெறிந்து கல்லூரி மாணவர்கள் அட்டூழியம்.
சென்னையில் இன்னைக்கு ரயில் மற்றும் பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பலருக்கும் கல்லூரி மாணவர்கள் மிகப்பெரிய தலைவலியாக மாறிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக இரண்டு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனையில் ஓடக்கூடிய ரயிலை நிறுத்தி மற்றொரு ரயிலின் மீது கல்லூரி மாணவர்கள் கற்களை வீசி தாக்குதல் நடத்திய அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
பள்ளி பருவத்தை கடந்து கல்லூரிக்குள் நுழையும் மாணவர்களில் பலருக்கும் அங்குதான் வாழ்க்கையை தொடங்கும் என்பதால் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுகின்றனர். ஆனால் கல்லூரி வாழ்க்கையின் நிதர்சனம் புரியாமல் ஹீரோயிசத்தை காட்டுவதாக நினைத்து ரவுடியிசம், காதல் என சுற்றியவர்களோ முடிவில் படிப்பை மட்டுமல்லாமல் வாழ்க்கையையே இழந்து விடுகின்றனர் என்பதுதான் வேதனையான ஒன்று. அப்படித்தான் சென்னையில் இருக்கும் பல கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் ஹீரோயிசத்தை காட்டுவதாக எண்ணி ரயில்கள், பேருந்துகளில் செய்யும் அட்டகாசங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அவர்கள் படிக்கட்டுகளில் தொங்கியும் பேருந்து கூரைகளின் மீது ஏறி அட்டூழியங்களில் ஈடுபடுவதோடு அநாகரிக வார்த்தைகளால் பாட்டு பாடி கூச்சலிட்டு ரவுடிசங்களில் ஈடுபடுவது என பொதுமக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக ரூட்டு தலை எனப்படும் கலாச்சாரத்தால் அவ்வப்போது கல்லூரி மாணவர்களிடையே ஏற்படும் கைகலப்புகள் சொல்லி மாளாது. இது குறித்து தொடர்ந்து புகார்கள் எழுந்தாலும் கூட கல்லூரி நிர்வாகமும் காவல்துறையும் மாணவர்களின் எதிர்கால நலன் கருதி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பதால் நாளுக்கு நாள் ரயில் மற்றும் பேருந்துகளில் பயணிக்கும் கல்லூரி மாணவர்களின் அட்டூழியங்கள் அதிகரித்த வண்ணம்தான் இருக்கிறது. அப்படித்தான் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஓடும் எக்ஸ்பிரஸ் ரயிலை நிறுத்தி இறங்கிய மாணவர்கள் மற்றொரு ரயில் மீது கற்களை வீசி தாக்குதலில் ஈடுபட்ட வீடியோ ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை
இன்றைய காலகட்டம் என்பது எதிர்கால இந்தியாவும் தமிழகமும் மாணவர்களையும் இளைஞர்களையும் நம்பியே இருக்கின்றது என்ற கூற்றுக்கு பங்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி உள்ளது. இதற்கு மாணவர்களின் பழக்க வழக்கங்களும் அவர்கள் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி இருப்பதுமே மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலை என்பது மாணவர்கள் முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற செயல்பாடு சட்ட ரீதியாக நியாயமானதாகவே இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் எதற்காக பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ வந்திருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும் அவர்கள். இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தினால மாணவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு அவர்கள் குற்றவாளிகளாகவும் அவருடைய வாழ்க்கை தரமே மாறிப்போகின்ற, தலைகீழாக மாறிப்போகின்ற அளவிற்கு இந்த நிகழ்வுகள் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். என்று சொன்னால், இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக அவர்கள் குற்றவாளிகள். இந்த குற்றவாளிகள் ஜெயிலுக்கு சென்று தங்களுடைய பழக்க வழக்கங்களை உள்ளே இருக்கின்ற குற்றவாளிகளுடன் கலந்துகின்ற பொழுது அவருடைய எண்ண ஓட்டங்களும் போக்குகளும் மாறுகின்றன. ஒரு சிலர் திருந்த வாய்ப்பு இருக்கிறது, ஒரு சிலர் தவறான பாதைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆக மாணவருடைய வாழ்க்கை பாதையே மிகப்பெரிய ஒரு திசையில், மாறுபட்ட திசையில் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இது எப்படி நம்ம இதை கட்டுப்படுத்த முடியும், எப்படி இதில் வந்துட்டு நம்ம மாணவர்களை வந்து திருத்த முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதில் இரண்டு பேருக்கு வந்து மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது, சமுதாய பொறுப்பு. அதாவது பெற்றோர்கள், மீண்டும் கல்லூரி பேராசிரியர், கல்லூரி நிர்வாகம். இவர்கள் இருவருமே என்ன பண்ணணும்னா, மாணவர்கள், பெற்றோர்கள், கல்லூரி நிர்வாகம், கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்களை வைத்துக்கொண்டு என்ன சரியான நடவடிக்கை, என்ன தவறான நடவடிக்கை என்பதை புரிய வைக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு மன ரீதியான கவுன்சிலிங்கில் கொடுக்கணும். அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் என்னென்னா, பெற்றோர்களை பிரிஞ்சு ரொம்ப தூரத்தில் இருந்து ட்ரெயினில் ட்ராவல் ஆகிட்டு கல்லூரிக்கு வந்து படிச்சுட்டு ட்ரெயினில் போகிறாங்க. அங்கிருந்து இவங்க வந்துட்டு போகிற சூழ்நிலை பல்வேறு நபர்களை சந்திக்கின்றார்கள். இதில் ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன் இவெல்லாம் சந்திச்சுட்டு நம்ம எந்த நோக்கத்துக்கு வரோங்கிறதே மறந்துட்டு சிற்றின்பங்களுக்கு ஆசைப்பட்டு இதை மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்துடுறாங்க. பவர் பாலிடிக்ஸ், இதில் அரசியலும் கலந்துருது. தான் வந்துட்டு ரெண்டு பேரை திட்டினாவோ ரெண்டு பேரை அடித்தாதான் தான் பெரிய ஆளுங்கிற ஒரு மாய பிம்பையை வந்துட்டு கட்டமைச்சிடுறாங்க. இதை காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிற நடவடிக்கை வந்து பாராட்டத்தக்கது தான். ஏன்னு சொன்னால், இதை இப்படியே விட்டோம்னு சொன்னால், மாணவர்கள் மாணவர்கள் மன்னிப்பு செஞ்சு விட்டோம்னு சொன்னால் மற்ற மாணவர்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்காது. ஆகையினால கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சென்னையில் குறிப்பாக இரண்டு கல்லூரி மாணவர்களுக்கு இடையில பல காலங்களாக தொடர்ந்து வரக்கூடிய இந்த ரூட்டு தலை விவகாரத்தில் கடந்த 1ஆம் தேதி திருத்தணி புறநகர் ரயிலில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் போயிட்டு இருந்தப்போ அண்ணனூர் ஆவடி இடையே சிக்னல் காரணமாக நின்றிருந்த நேரத்தில் அந்த வழியே வந்த சப்தகிரி விரைவு ரயிலில் சென்ற மாநில கல்லூரி மாணவர்கள் ரயிலுடைய அவசர சங்கிலியை பிடிச்சு நிறுத்திட்டு கீழே இறங்கி பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் மேலே கற்களை வீசி தாக்கியிருக்கிறாங்க. இதனை அடுத்து ஆவடி ரயில்வே போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சென்னையில் இருந்து திருப்பதி சென்ற எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஜூலை 1ஆம் தேதி மாநில கல்லூரி மாணவர்கள் சென்று கொண்டிருந்தனர். அதேபோன்று மறுபுறம் சென்னையில் இருந்து திருத்தணி சென்ற மின்சார ரயில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் பயணித்திருக்கின்றனர். இந்த நிலையில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் சென்ற மின்சார ரயில் ஆவடி அண்ணனூர் இடையே சிக்னலுக்காக நின்றிருக்கிறது. இதை கண்ட மாநில கல்லூரி மாணவர்கள் சிலர் ரயிலில் சங்கிலியை இழுத்து சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ரயிலை நிறுத்தியிருக்கின்றனர். பின்னர் கீழே இறங்கி தண்டவாளத்தில் கிடந்த ஜல்லிக்கற்களை எடுத்து பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் மீது வீசியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மின்சார ரயில் பயணியர் ஜன்னல் மற்றும் கதவுகளை அடைத்தனர். இப்படி கல்லூரி மாணவர்களுக்கிடையே நடந்த மோதலால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதை அடுத்து அன்று மதியம் 3 மணியளவில் சிக்னல் கிடைத்து மின்சார ரயில் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றது. பின்னர் தகவல் அறிந்த ஆவடி ரயில்வே போலீசார் ரயில் பயணியருக்கு இடையூறு ஏற்படுத்திய மாணவர்களை தேடி வந்தனர். மேலும் தாக்குதலின் போது எடுத்த வீடியோவின் அடிப்படையில் மோதலில் ஈடுபட்ட மாணவர்களை அடையாளம் காண தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதன் அடிப்படையில் கடந்த 6ஆம் தேதி திருத்தணியை சேர்ந்த கல்லூரி மாணவரான சாம்சனை ரயில்வே போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த மோதலில் ஈடுபட்ட அரக்கோணத்தை சேர்ந்த ஐயப்பன், ஜெகன், திருத்தணியை சேர்ந்த சரத், வல்லரசு மற்றும் அரக்கோணத்தை சேர்ந்த 17 வயதான ITI மாணவர் உட்பட 5 பேரை ஆவடி ரயில்வே போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இப்படி கல்லூரி மாணவர்கள் பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அச்சுறுத்தலாக மாறி வருவது பலருக்கும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது.
இப்படி வந்துட்டு இது மாதிரி குற்றம் செய்கிறவங்க, தவறாக செய்கிறவங்கன்னு சொன்னால் பனிஷ்மெண்ட்டுங்கிறது அவர்களுக்கு இந்த ட்ரெயினில் போகக்கூடிய பாஸை கேன்சல் பண்ணிடுவோம், ட்ரெயினில் இருந்து வரக்கூடிய வசதிகளை கேன்சல் பண்ணிடுவோம், அல்லது இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு தவறு செய்கிற ஒரு மாணவர்களுக்கு ஒரு முறை இது மாதிரி தவறு செஞ்சோம்னா மறுமுறை தவறு முற்பட்டாலே அந்த அவர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் நிறுத்தப்படும். எதிர்கால படிப்புங்கிறது அவர்களுக்கு கேள்விக்குறியாகுங்கிறத ஒரு நிலைமையை உருவாக்கினா மட்டும்தான் சமுதாயத்தில் மாணவர்கள் திருந்த வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களை கல்லூரிக்கு அனுப்பிட்டு பெற்றோர்கள் அமைதியாக இருந்துடக்கூடாது. பெற்றோர்கள் மாணவர்களிடம் தாங்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பெற்றோர்கள் கேட்க வேண்டும். இதை வந்து யாரும் முக்கால்வாசி பேர் கேட்கறது இல்லை. நீங்கள் பெற்றோர்கள் வந்துட்டு மாணவர்கிட்டையும் கேட்கணும், ஆசிரியர்கிட்டும் வந்து கேட்கணும். பழங்காலத்து அந்த காலத்துலலாம் வந்து பெற்றோர்கள் ஆசிரியர்களை சந்தித்து பேசுகிற வழக்கம் இருந்தது. இப்போ அந்த எதுவுமே இல்லாமல், நடைமுறை இல்லாமல் இந்த நம்மளுடைய அதாவது டெக்னாலஜி தாக்கம், ரெண்டாவது பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்கள், குடிப்பழக்கம், கஞ்சா புழக்கம், இது எல்லாம் தான் மாணவருடைய வாழ்க்கையை இன்றைக்கி சீரழிச்சிருக்குது. இந்த சமுதாயம் உணர வேண்டும், பெற்றோர்களும் உணர வேண்டும், ஆசிரியர்களும் உணர வேண்டும், போலீஸும் உணர வேண்டும்.
ரூட்டு தலை பிரச்சனை அப்படிங்கிறது பல வருடங்களாக இந்த கல்லூரி மாணவர்களுக்கிடையில் நடந்து வரக்கூடிய ஒரு போர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல விபரீதங்களை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் கல்லூரி மாணவர்கள் ரவுடிகளாக தான் மாறிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தால் பொதுமக்களும் ரொம்பவும் பாதிக்கப்படுறதுனால காவல்துறையினரும் இதனை தடுக்க எத்தனையோ முயற்சிகளை எடுத்து வந்தாலும் கூட அதனுடைய விபரீதம் என்ன அப்படின்னு புரியாமல் தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய மாணவர்களுக்கு காவல்துறை சரியான பாடம் புகட்டணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.